வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம pakistan உடைய ஒரு புது அறைகூவல், இதை பற்றி ஒரு அப்டேட் ஒன்று பார்க்கலாம். காஷ்மீர் சாலிடாரிட்டி டே அப்படின்றது வருஷம் வருஷம் அவங்க அனுசரிப்பாங்க. அதில் அந்த pakistan ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீரில் இவங்க தலைவர்கள் எல்லாம் போய் அங்கே வீர உரையெல்லாம் ஆற்றிட்டு, காஷ்மீரை நம்ம மீட்டெடுப்போம், காஷ்மீர் pakistan உக்கு சொந்தம், காஷ்மீர் மக்களுக்கு எப்பயுமே நாங்கள் ஆதரவாக இருப்போம் அப்படின்னு சில டைலாக்லாம் விட்டுட்டு திரும்ப வருவாங்க. இந்த முறை நான் ஏற்கனவே சொன்ன ஒரு தீவிரவாதிகள் கான்ஃபரன்ஸை அங்கே கண்டக்ட் பண்ணாங்க. லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது, இப்போ புது வரவா HAMAS ஓட ஒரு தலைவரும் அட்டன் பண்ணிட்டு போயிருக்கிறாரு. ஸோ ஒரு தீவிரவாதிகளுடைய கருத்தரங்க ஆரம்பிச்சு அதில் பேசி முடிச்சுட்டு அதன் பிறகு இவங்களுடைய இராணுவ தளபதி asim munir, pakistan உடைய பிரதமராக இருக்கக்கூடிய shehbaz sharif, அதுக்கப்புறம் பிஓஜேகேன்னு சொல்லக்கூடியவங்க ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்கு ஒரு டம்மி பிரதமரை போட்டு வச்சிருக்காங்க. இந்த ஆள் இவங்க எல்லாம் வந்து இப்போ பேசும்போது shehbaz sharif ஒரு விஷயத்த பேசுறாரு. இப்போ எல்இடியோடைய சீஃப் hafiz saeed, இந்த தீவிரவாதி hafiz saeed இருக்கான் பாத்தீங்களா, அவன் பையன் அடுத்த தலைமுறை, அவன் வந்து திரும்ப அவங்க அப்பன் பேசின அதே டைலாக் எடுத்துக்கிட்டு நாங்கள் காஷ்மீரை மீட்டெடுப்போம், காஷ்மீர் ஒரு ஒரு முஸ்லீம் தேசம், அது நாங்கள் pakistan கூட தான் இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு டைலாக்லாம் விட்டுட்டு நாங்கள் வந்து இந்த முறை இன்னும் அதிகமாக ஜிஹாத் செய்வோம் அப்படின்னும். அதன் பிறகு அது தொடர்ச்சியாக pakistan இல் பிஓஜேகேவுடைய பிரதமர்னு இவங்க போட்டிருக்கக்கூடிய ஆள் அதே டைலாக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவங்க pakistan உடைய இராணுவ தளபதி, ஒரு இராணுவ தளபதி அப்படின்றது எவ்வளோ ஒரு கண்ணியமிக்கமான ஒரு பதவி, ஒரு நாட்டோட உயரிய பதவின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரும் அதே வார்த்தையை தான் பேசுறாப்புல. அசீம் முனீரும் பேசும்போதும் பிஓஜேகேவை நாங்கள் pakistan இல் காஷ்மீர் வந்து நாங்கள் மீட்டெடுப்போம், நாங்கள் வந்து அதுக்கு உண்டான டைம் நெருங்கி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க டைம் என்ன எப்படி இருக்குன்னு சொல்லி உலகமே பார்த்து சதி சிரிச்சிட்டு இருக்க வேற விஷயம். அதன் பிறகு இவங்களுடைய அரசியல் தலைமை அது ஒரு டம்மி கவர்மெண்ட், shehbaz sharif நம்மளுடைய ஒரு நகரத்தோட மேயருக்கு இருக்கக்கூடிய தகுதி கூட அந்த ஆளுக்கு கிடையாது. நிச்சயமா அரசியல் ரீதியா அவங்க அப்படிதான் இருக்கிறாங்க. அவர் வந்து ஒரு டைலாக் விடுறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா மூணு விஷயம் வந்து, இந்தியா முதல்ல ஆகஸ்ட் ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மென்டாலிட்டியிலிருந்து வெளியில வரணும் அப்படின்ட்டு. ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியும். ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை ஒழிச்சு கட்டிட்டு அதன் பிறகு ஜம்மு ஒரு தனி மாகாணமாகவும் காஷ்மீர் ஒரு தனி மாகாணமாகவும் அதன் பிறகு நம்மளுடைய லடாக் ஒரு தனி யூனியன் டெரிட்டரியாகவும் மாற்றணும். அதன் பிறகு இப்போ தேர்தல் நடந்துச்சு, ஜம்மு காஷ்மீர் அப்படின்றது ஒன்றாகி ஒரு தேர்தலும் நடந்துச்சு நம்ம பார்த்தோம். நீங்கள் ஆகஸ்ட் அஞ்சு மென்டாலிட்டியை விட்டு வெளியில வரணும். காஷ்மீர் பிரச்சனையை நாங்கள் இந்தியாவும் pakistan உம் பேச்சுவார்த்தைக்கு முன்னுக்கு வரணும், பேசுறதுக்கு நமக்கு வந்து நிறையா இருக்கு, காஷ்மீர் பிரச்சனையை பற்றியும் பேசுவோம், பேச்சுவார்த்தை மட்டுமே தீர்வாகும் அப்படின்றது ரெண்டாவது டைலாக். மூணாவது, இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி ஒழிக்கிறது இதெல்லாம் விட்டுட்டு நீங்க பழையபடி ஐநா பாத இப்போ கவுன்சிலில் சொன்ன மாதிரி டயலாக் இது பண்ணணும். ஐநாவுடைய ரெசல்யூஷன்ஸ் என்னவோ, அதாவது நேரு காலத்துல அவர் கொடுத்துட்டு வந்த கமிட்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, அதை இவர் ரெஃபர் பண்ணி பேசிட்டு இருக்காரு. நீங்க வந்து ஐநாக்கு கொடுத்த உறுதிமொழியும் ஐநாக்கு கொடுத்த சத்தியத்தையும் ப்ராமிஸ் பண்ணுமா நமக்கு, அது நேரு அவர் காலத்துல பண்ணதை அவர் பேசிட்டு இருக்காரு. அதெல்லாம் நீங்க நிறைவேற்றணும், உடனடியா நம்ம பேச்சுவார்த்தையை துவங்கணும், அமைதிக்கு உண்டான ஒரு நாடா இரு நாடும் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி இவர் பேசுறாப்புல. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஐநாவுடைய ரெசல்யூஷன், ஐநாக்கு நம்ம கொடுத்த உறுதிமொழி, காஷ்மீர் பிரச்சனையை பேசிதான் தீர்க்கணும், இது அதுன்னு சொல்லி யூஸ்வல் டைலாக். அதன் பிறகு இந்தியா ஆயுதங்களை வாங்கி குவிச்சிட்டு இருக்கு, ஆயுதங்களால போரால நம்ம வந்து என்னைக்குமே அமைதியை நிலைநாட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதை யார் சொல்றான்னு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல காஷ்மீர் மேல போர் தொடுத்தது யாரு? pakistan. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இந்தியா மேல போர் தொடுத்தது யாரு? pakistan. எழுபத்தி ஒண்ணு நம்ம அதை ஆரம்பிச்சோம், அதுல நம்ம மாற்று கருத்தே கிடையாது. தொண்ணூத்தி ஒன்பது கார்கில் இவங்க தான் திரும்ப ஆரம்பிச்சாங்க. நாலு முறையும் தோத்துருக்குறாங்க. இப்போ வந்து நீங்க ஆயுதங்களை வாங்கி குவிக்கிறீங்க, இது பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஐநா ஐநாவே இன்னைக்கு கோமால கிடக்குது. ஐநாவை இன்னைக்கு வந்து ஒரு சிறு நாடுகள் கூட மதிக்கிறது கிடையாது, ஒரு பணமா போன்ற நாடுகள் கூட ஐநாவை மதிக்கிறது கிடையாது. ஐநால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல கொடுத்த வாக்குறுதிகள் இங்க யூஎன் ரெசல்யூஷன் படி தான் போகணும், இது பண்ணணும். இன்னைக்கு நம்ம எந்த நிலைமையில இருக்கிறோம், இந்த நாடு எந்த நிலைமையில இருக்கு அப்படின்னு முதல்ல நம்ம கூட ச சரிசமமா உட்காந்து பேசுறதுக்கான தகுதி pakistan உக்கு இருக்கானா கிடையாது. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெஃபரன்ஸ் ஆகஸ்ட் அஞ்சு இதெல்லாம் முடிக்கப்பட்டாச்சு. ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது, ஒரு கான்ஸ்டியூஷனுக்குள்ள ஒரு நாட்டுக்கு ஒரு அரசியல் சாசனம், அந்த நாட்டுக்குள்ள இன்னொரு ஒரு மாநிலம் அதுக்கு ஒரு அரசியல் சாசனம், நாளைக்கு மாவட்ட லெவல்ல ஒரு அரசியல் சாசனம்னு நம்ம பிரிச்சு பிரி பிரிக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனா இதெல்லாம் சேர்த்து அழிச்சு ஒரே நாடா ஒரே ஒரு பாதையில ஒரு தேசமா வளரணும் அப்படின்றது தான் அடிப்படையா நடந்தது. நம்ம கண்ணு முன்னாடி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நான்கு இனி இருபத்தி ஐந்து வரைக்கும் இந்த ஐந்து வருடங்கள்ல இந்த தீவிரவாதிகள் கடுமையா முயற்சி செய்து நம்மளோட பாதுகாப்பு படையினர் எண்ணற்ற உயிர் தியாகங்கள் செஞ்சு இன்னைக்கு அந்த மாநிலம் எப்படி முன்னேறிட்டு இருக்கு அப்படின்றத நீங்க பாருங்க. இன்னொரு ஐந்து வருடம் கழிச்சு பாருங்க அந்த மாநிலம் எந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி பாதையில இருக்கும் அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு நம்ம முன்னேறி போயிட்டு இருக்கோம். தேர்தல் நடந்திருக்கு. இது வரைக்கும் இந்திய வரலாற்றிலே இல்லாத வாக்குப்பதிவு பல மாநகரங்கள். நம்மெல்லாம் வந்து ஒரு வகையை பார்த்தா வெக்கி தனி தலைகுனி தான் ஆகணும். பெரிய பெரிய மாநகரங்கள், படித்தவர்கள் நூறு சதவீதம் இருக்கக்கூடிய மாணவர்கள் கூட இந்த மாநிலங்கள்ல கூட இந்த மாநகரங்களில் கூட இந்த அளவுக்கான வாக்குப்பதிவு கிடையாது. அந்த அளவுக்கு வாக்குப்பதிவெல்லாம் நடந்து அவங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட தேவைப்பட்ட ஒரு முதல்வர் ஒமர் அப்துல்லா அவர்களை தேர்ந்தெடுத்து அவர் சிஎம்ஐ இன்னைக்கு ஸ்டேட்டை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ நாம அவங்க கிட்ட சொல்ற ஒரே ஒரு விஷயம் ஒண்ணுதான், talks and terror cannot go together அப்படின்னு சொல்லிட்டு. தீவிரவாதத்தை ஒரு பக்கம் நீங்க செஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும், அது நடக்காது தம்பி, நீங்க அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ற முடிவுல தீர்க்கமா இருக்கிறோம். இதுல ரெஸ்ட் காமெடி என்னன்னா, இவங்க ராணுவ தளபதி பேசிட்டு போறாரு. ராணுவ தளபதிக்கு முன்னாடி இந்த பிஏஜேகோட டம்மி பிரைம் மினிஸ்டர் இவங்க போட்டு வச்சிருக்காரு. அந்த ஆள் வந்து ஜிகாதுன்னு பேசுறாப்புல. அதுக்கு முன்னாடி ஒரு தீவிரவாதிகளுடைய மீட்டிங் நடக்குது. இதுல வெளியூர் ஆட்டக்காரர்லாம் நாங்க கூப்பிட்டு வந்து நாங்க வேலை செய்வோம்னு சொல்லிட்டு இவங்க HAMAS லாம் ஒரு தலைவர்லாம் கூப்பிட்டு வந்திருக்காங்க, ரெப்ரஸன்டேட்டிவ் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அந்த காமெடி வேற.
இப்போ நீங்க எந்த இடத்துல இதெல்லாம் நீங்க பேசிக்கிட்டு அடுத்த நாள் வந்து நாங்க பேச்சுவார்த்தை நடத்தணும், அவங்க பேச்சு பண்ண இந்தியா பேச்சுவார்த்தை நடத்தணும்னு கேட்டுச்சு அவங்க கிட்ட? கண்டிப்பா கிடையாது. அந்த காலகட்டம்லாம் என்னைக்கோ முடிஞ்சு போச்சு. தீவிரவாதத்தை கம்ப்ளீட்டா நிறுத்திட்டு காஷ்மீர்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீ இந்தியாவுக்கு எதிராக செய்யற வேலையெல்லாம் இது பண்ணிட்டு இன்னைக்கு உன் ஆக்க ஆக்கிரமிப்புல இருக்கக்கூடிய காஷ்மீரை என்னைக்கு நீ திரும்ப வர தரலாம், என்ன மாதிரியான ஒரு ஆட்டோமே ஒரு ஒப்பந்தத்தை போடலாம், ஓகே இன்னும் ரெண்டு ஐந்து வருடத்துக்குள்ள நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்றோம். எப்படி ஹாங்காங் வந்து பிரிட்டிஷ் சைனாக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணாங்களோ அது மாதிரியான ஒரு ஒப்பந்தம் வராங்க அப்படின்ற பட்சத்துல அதையுமே நம்ம டவுட்டோட பார்த்து தான் இந்த நாட்டோட நம்ம டீல் பண்ண முடியும். இவங்க இன்னும் பழைய புராணத்தை பாடிக்கிட்டு அதே மாதிரி இந்த பக்கம் அட்டாக் பிளான் பண்றது, இங்க தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறது, ப காலிஸ்தானிகளுக்கு ஆதரவு, பஞ்சாப்ல ட்ரக்கை உள்ள கொண்டு வர்றது, எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு நீங்க பேச்சுவார்த்தை நடத்துவாங்கன்னா யார் வருவாங்க? இந்தியாவில் ஒரு கா இதுல காமெடி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு வெளியுறவுத்துறையோடைய ஒரு ஒரு கீழ் லெவல் அதிகாரி கூட இதுக்கான பதிலை கொடுக்கவே இல்லை. அந்த அளவுக்கு தான் நம்ம இவங்களை வச்சிருக்கோம். ஓகே, இப்போ ஏன் இதை இவங்க சடனா சொல்றாங்க? இங்க ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு பிளேயை வந்து pakistan ஸ்மார்ட்டா பண்ணிட்டு இருக்காங்க. இது என்னன்னா, ஜெய்ஷே முகமது எல்இடி இதோட தலைவர்களை ஓப்பனா பேச விடுறாங்க. எந்த இடத்துல? ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல கூட hamas ஓட ஒரு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் கூட வந்து நிக்கிறாங்க. இப்ப நீங்க அதை டக்குன்னு ஒரு பாதுகாப்பு ஆங்கிள் நீங்க பாத்தீங்கன்னா நிச்சயமா ஒரு அச்சுறுத்தலை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க, இவங்க திரும்பவும் வேற ஏதோ பிளான் பண்றாங்க, ரிவைவ் பண்றாங்கன்ட்டு. அதே சமயம் லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மாதம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து பங்களாதேஷுக்கும் pakistan உறவு, pakistan ராணுவம் பங்களாதேஷ்ல போய் அவங்க அதிகாரிகளை ட்ரெயின் பண்ணுவோம், அதே மாதிரி pakistan ராணுவம் ஐஎஸ்ஐ அதிகாரிகள் நேரடியா போய் இந்தியாவுடைய சிலிகுடிக்காரர் சிக்கன் நெக் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் நிற்கிறது. இப்ப நம்மளே ஒரு நாலஞ்சு காணொலியை வந்து நீங்க பார்க்கும்போது பொதுமக்களுக்கு கொஞ்சம் ஒரு பயம் வரும், இவங்க இங்கேயும் இருக்கிறாங்க இங்கேயும் இருக்கிறாங்க அப்படின்ற போது இவங்க அடுத்து ஏதாவது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. அதன் பிறகு பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னு சொல்லி இவங்க பிரதமரை விட்டு பேசுறது என்னன்னா, பா நாங்கள் இதெல்லாம் பண்றதுக்கு எல்லாம் ரெடியா இருக்கோம்ப்பா, எங்ககிட்ட பல தாதாக்கள் இருக்காங்க, நாங்கள் நினைச்சா திரும்ப எல்லாம் வேணா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நாங்கள் பண்ணல, எங்களால பண்ண முடியும், அதுக்கான இது எங்ககிட்ட இருக்கு பாரு, எங்க கூட எல்இடி இருக்காங்க, ஜேஎம் இருக்காங்க, இன்னைக்கு பங்களாதேஷ்ல ஒரு ரஜாக்கர் அரசாங்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, அங்கேயும் எங்களுக்கு வந்து நட்பெல்லாம் வந்துருச்சு, நாங்கள் இதுவாக இருக்கோம், துருக்கியில இருந்து நாங்கள் ஐந்தாம் தலைமுறை விமானம் வாங்குறோம், இன்னைக்கு நாங்கள் ஓரளவுக்கு வலிமையாயிட்டோம்ப்பா, நாங்கள் முதல் மாதிரிலாம் தோக்க மாட்டோம், ஓகே இப்போ நீங்க பேச வரீங்களா? இதுதான் இவங்க பண்ணக்கூடிய இந்த உளவியல் ரீதியான இது. ஆனா இந்த அடி முட்டாள்களுக்கு புரியவில்லை இந்தியா எந்த நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு. இந்த pakistan இனிமே ஒரு காம்படிஷனே நமக்கு இந்தியா கிடையவே கிடையாது. ஒரு நியூசன்ஸ் வேல்யூ தானே தவிர, ஒரு உங்க வீட்டு பக்கத்து வீட்டுல ஒரு நியூசன்ஸா ஒரு ஒரு ஆள் இருக்காருன்னா நீங்க விட்டுட்டு காலையில நீங்க முகம் கொடுத்து கூட பேசாம நீங்க வண்டி எடுத்துட்டீங்களான்னு போயிட்டே இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு நாடு தான் பாகிஸ்தானே தவிர, இவங்க இன்னும் தாங்க தங்களுக்கு தங்களை வந்து இந்தியாவுக்கு சரிசமமா நினைச்சுக்கிட்டு ஒண்ணும் கிடையாது. சைனால ஒரு சேட்டலைட் அவங்க ராக்கெட்ல வச்சு ஏவி அதுக்கு ஒரு பச்சை பெயிண்ட் அடிச்சு நாங்க வந்து விண்வெளி துறையில சாதிச்சிட்டோம்னு சொல்லி இவங்க சிலோகிச்சுட்டு இருக்கிறாங்க. நாம இப்போ வந்து சந்திராயன் த்ரீ மங்கள்யான் டூன்னு சொல்லி இந்தியா போயிட்டு இருக்கு. ஸோ இவங்க கம்பாரிசன் கிடையாது. இப்போ என்னன்னா, இந்த வார்னிங்கு இப்ப ஜெய்ஷ் இ முகமது இருக்கட்டும், இந்த வார்னிங்ல நிச்சயமா ஒரு கட்டம் மேல போவாங்க. மேல போயிட்டு இந்தியாவோட அந்த பொறுமையை டெஸ்ட் பண்ற மாதிரி மீண்டும் ஒரு தீவிரவாத தாக்குதலை காஷ்மீர்லயோ இல்லை காஷ்மீர் சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் இவங்க செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா அங்க இருக்கக்கூடிய வெளிமாநிலத்தவர், பொதுமக்கள், அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் மற்றும் இராணுவத்தினர் இவங்களை குறி வச்சு தாக்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. அப்படி தாக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா இவங்க எந்த ஸ்டேடியம்ல அந்த கருத்தரங்கம் நடத்தினாங்களோ அது சுத்தி இருக்கக்கூடிய இதை இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா தெரியும். அந்த இடத்துல வந்து pakistan உடைய முன்னாள் ராணுவ அதிகாரிகள் பெரிய பெரிய ஃபார்ம் ஹவுஸ், ரெஸ்ட் ஹவுஸ்லாம் கட்டிக்கிட்டு ரிசார்ட்லாம் கட்டியிருப்பாங்க. நிச்சயமா அந்த இடத்துல இந்தியா துல்லியமா தாக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. இந்த முறை இவங்க நினைச்ச மாதிரி பெரிய பெரிய விமானப்படையெல்லாம் அனுப்பாம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ட்ரோன்ஸோ இல்ல சில முக்கியமான ஆயுதங்கள் நமக்கு இருக்கு, அதை அந்த மாதிரியான ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி மூணாவது முறை இவங்களை வந்து துல்லியமா தாக்கிட்டு அதுக்கப்புறம் நீ பேசலாம் வா அப்படின்றதுதான் இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய ஒரே பேச்சுவார்த்தை, ஏற்கனவே வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சொன்ன மாதிரி, உங்ககிட்ட நீ ஆக்கிரமிச்சு வச்சிருக்க காஷ்மீரை எப்ப கொடுக்க போற அப்படின்றது பத்தி தான் பேச்சே தவிர இன்னைக்கு நம்மளுடைய பகுதியா இருக்கக்கூடிய காஷ்மீர் இல்ல அது மக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நமது நாட்டு பிரச்சனை, அவங்க நம்ம மக்கள், இனிமே இதை பத்தி பேசுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. பழைய படத்தை அவங்க திரும்ப அப்படியே ஒரு ஒரு புதுசா ஒரு மசாலா போட்டு திரும்ப ட்ரை பண்றாங்க. இந்திய அரசாங்கம் இதற்கான சரியான பதிலடியை கண்டிப்பா கொடுத்தே ஆகணும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. நன்றி, ஜெயஹிந்த், வணக்கம்.